அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வறுமை பசி நீங்கி செல்வம் உண்டாக, குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க, விஷ ஜந்துக்கள் தீண்டாமல் இருக்க, ஷிர்க் கண்திஷ்டி பொறாமைக்காரர்களின் பாதுகாப்பு கிடைக்க துஆக்கள் அனைத்தையும் சூறாக்களையும் பார்க்கலாம். அஸ்மாவுல் உஸ்னாவில் வர அல்லாஹ்வின் தொண்ணூற்றி ஒன்பது பெயர்களில் இந்த பெயர் ஒன்று. யா வஹாப், பெருங்கொடையாளனே. இதை வறுமையில் சிக்கி பசியால் வாடுகிறவர் இதை தொடர்ந்து ஓதி வந்தால் அல்லாஹ்வான இறைவன் ஓதுகிறவரின் துன்பத்தை போக்குவான். அதோடு வளமான வாழ்வையும் அல்லாஹ் தருவான் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது, உங்கள் வீட்டில் உங்கள் பிள்ளைங்க உங்கள் பேச்சையே கேட்கல, தாய் தகப்பனுக்கு அடங்கவே மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் கூட கட்டே பட மாட்டேங்கிறாங்க, படிப்பில் எதுலேயுமே நல்ல விஷயங்கள் எதுலேயுமே நாட்டமே இல்லை, அவங்களோட இஷ்டத்துக்கு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிற குழந்தைங்களுக்கு நான் சொல்கிற இந்த துவா ஓதி தினமும் அவங்க காதில் ரெண்டு காதுலையும் ஓதி ஊதி விடுங்க. அஃப காயிர தீனில்லாஹி யபுகூன வலஹு அஸ்லம மன்ஃபிஸ் சமாவாத்தி வல் அருதி தவ் அவு வ கர்ஹன் வ இலைஹி யர்ஜிஊன். அடுத்தது விஷ ஜந்துக்களிடமிருந்து பாதுகாப்பு கிடைக்கும் துஆவை பார்க்கலாம். இது சஹீஹ் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. ஆதாரம் மூவாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒன்று. அவுது பி கலிமாத்தில்லாஹி தாம்மா மின் குல்லி ஷைத்தானின் வ ஹாம்மா வமின் குல்லி ஐனின் லாமா. இதன் பொருள், அல்லாஹ்வின் பரிபூரண வார்த்தைகளின் மூலம் நான் பாதுகாவல் தேடுகிறேன். ஒவ்வொரு ஷைத்தானின் தீங்கிலிருந்தும், ஒவ்வொரு விஷ ஜந்துக்களிடமிருந்தும், ஒவ்வொரு கண் திஷ்டியிலிருந்தும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அடுத்தது கண் திஷ்டி, ஷிர்க், பொறாமைக்காரன் தீங்கு. சூரத்துல் ஃபலக். சூரத்துல் ஃபலக் அப்படின்னா அதிகாலை. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தானே, இதில் அப்படி என்ன இருக்குது அப்படின்னு நினச்சிடாதீங்க. நான் இப்போ சொன்னேன் இல்லையா கண் திஷ்டி அப்படிங்க, இந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும்போது இந்த சூறாவை நீங்கள் ஓத ஆரம்பிச்சிங்கன்னா நல்ல பலன் கிடைக்கும். குல் அவுது பிரப்பில் ஃபலக் மின் ஷர்ரி மா ஹலக் வமின் ஷர்ரி காசிகின் இதா வகப் வமின் ஷர்ரின் நஃபாசாத்தி ஃபில் உகத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத்.
இதன் பொருள், நபியே நீர் கூறுவீராக, அதிகாலையுடைய ரப்பிடம் நான் காவல் தேடுகிறேன். அவன் அவன் படைத்தவற்றின் தீங்கை விட்டும், இரவின் தீங்கை விட்டும், அதில் இருள் படரும்போது முடிச்சுகளில் மந்திரித்து ஊதுகின்ற பெண்களின் தீங்கை விட்டும், பொறாமைக்காரனின் தீங்கை விட்டும் அவன் பொறாமை கொள்ளும்போது நான் காவல் தேடுகிறேன். அதே போல் ஒவ்வொரு சூறா ஓதும் போதும் துஆ ஓதும் போதும் பிஸ்மில்லா சொல்லிடுங்க. நான் பிஸ்மில்லா மனசுக்குள்ளே சொல்லிடுவேன். நான் பிஸ்மில்லா சொல்லாமல் ஓதுறேன், நீங்களும் பிஸ்மில்லா சொல்லாமல் ஓதாதீங்க. பிஸ்மில்லா அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் சொல்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் சொல்லி ஆரம்பிங்க.